நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும். முப்பது வயதுக்குட்பட்ட தமிழக கல்லூரி மாணவர்களின் கல்விக் கடன்களை தள்ளுபடி செய்யப்படும்.
புரிஞ்சதா?
அனைத்து தரப்பு மக்களின் நலத்தையும் கருத்திலே கொண்டு பெட்ரோல் விலை லிட்டருக்கு ஐந்து ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு நாலு ரூபாயும் குறைக்கப்படும்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள்.
ஆ ஆ சொன்ன யா கேட்காம சொல்ல கேட்டியா சொன்ன கேட்டியா சொல்ல கேட்டியா இப்ப புரிஞ்சுக்கிட்டியா? சார் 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 நிறுத்துங்க. இப்ப என்ன நடந்துச்சு? ஏன் அவனை போட்டு இப்படி அடிக்கிறீங்க? டெல்மி. நீ இதெல்லாம் சொல்லியே அஞ்சு வருஷம் ஆச்சியா? நீ ஒரு டுபாக்கூரு, இவனை நம்பாத நம்பாதன்ட்டு இவன் எத்தனையோ தடவை சொன்ன. இவன் தான் உனக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொன்னான். நீ சொன்னது ஒன்னாவது நடந்திருக்காயா? இந்த திட்டம்லாம் நீ எப்ப சொன்ன தெரியுமா? எலெக்ஷனுக்கு முன்னாடி பிரச்சாரம் பண்ண வந்த பத்தியா, அப்பவே சொன்ன. இன்னும் இதே பைய சொல்லிட்டு இருக்க.
உனக்கெல்லாம் ஒரு பட்டம். மெய்ய மெய்ய பணம், பொய் பொய்ய பண்ண மாத்தீங்களா? போடா பிராடுக்கார பே.